அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம day two class பார்க்க போகிறோம். நேற்று நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆம்னா என்ன, இஸ்னா என்ன, வாஸ்னா என்ன, வேர்னா என்ன, வில் பினா என்ன, have பீன்னா என்ன, will have பீன்னா என்ன, ஹேட் பீன்னா என்ன, இப்படி எல்லா விதமான பி வெர்ப்ஸையும் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெர்ப்ஸ், ஆக்டிவ் வெர்ப்ஸ். ஆக்டிவ் வெர்ப்ஸ்னால் ஒரு செயலை குறிக்கிறது தான் ஆக்டிவ் வெர்ப்ஸ். உதாரணத்துக்கு எழுது அப்படின்னா இங்கிலீஷில் ரைட், செய் அப்படின்னா டூ, சாப்பிடு அப்படின்னா ஈட், ட்ரிங்க் அப்படின்னா குடி. இது எல்லாமே ஒரு செயலை குறிக்கிற சொல்லு. இது வந்து ஆக்டிவ் வெர்ப்ஸ் வந்து மூணு வகையாக பிரியுது இங்கிலீஷில். ஒன்று present active verbs, past active verbs, past participle active verbs. உதாரணத்துக்கு ரைட் வந்து பாஸ்டில் ரோட்டாக மாறுது, பா பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் ரிட்டனாக மாறிடுது. ரைட்னா எழுது, ரோட்னா எழுதினேன், பார்ட்டிசிபிளில் ரிட்டன்னா எழுதி விட்டேன், எழுதி முடித்து விட்டேன். டூ வந்து பாஸ்டில் டிட்டாக மாறுது, பார்ட்டிசிபிளில் டன்னாக மாறிடுது. டூ அப்படின்னா செய், செய்தேன், செய்து விட்டேன், செய்து முடித்து விட்டேன். அப்புறம் ஈட்டு வந்து சாப்பிடு, பாஸ்டில் ஏட்டாக மாறுது, பார்ட்டிசிபிளில் ஈட்டனாக மாறுது. சாப்பிட்டேன், சாப்பிட் சாப்பிட்டு விட்டேன், சாப்பிட்டு முடித்து விட்டேன். அப்புறம் ட்ரிங்க் பார்க்கலாம். ட்ரிங்க் அப்படின்னா குடி, குடி, குடிக்கின்றேன், குடித்தேன், குடித்து விட்டேன், குடித்து முடித்து விட்டேன். இப்படி ஒவ்வொரு வார்த்தையும் ஆங்கிலத்தில் மூணு காலங்களை மாறிடுது. ப்ரெசண்ட்டாக, பாஸ்ட்டாக, பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக இப்படி மாறிடுது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிளாஸ் என்ன அப்படின்னாச்சுன்னா டென்சஸ், காலங்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலங்களை வச்சு தான் நம்ம வந்து எந்த ஒரு வாக்கியத்தையுமே உருவாக்க போகிறோம். உதாரணத்துக்கு இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், நேற்று நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன், இந்த வருஷம் நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், அடுத்த வருஷம் நான் என்ன பண்ணுவேன், போன வருஷம் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்படி காலங்களை தான் வந்து நம்ம காலங்களை வச்சு தான் நம்ம ஒரு வாக்கியத்தை அமைக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் முதல்ல ப்ரெசன்ட் டென்ஸ் நிகழ்காலம், பாஸ்ட் டென்ஸ் கடந்த காலம், ஃப்யூச்சர் டென்ஸ் எதிர்காலம். இந்த மூணு காலங்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு காலத்துலேயுமே வந்து நாலு வாக்கியங்கள் இருக்குது. இந்த நாலு வாக்கியங்கள் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, I write, I am writing, I have written, I have been writing. இந்த ஃபஸ்ட்டு உள்ளது வந்து சிம்பிள் சென்டென்ஸ். சிம்பிள் சென்டென்ஸ் அப்படிங்கிறது வந்து சுலபமான வாக்கியம். I am writing வந்து கண்டினியூஸ் சென்டென்ஸ், தொடர்ச்சியான வாக்கியம். I have written அப்படிங்கிறது வந்து பர்ஃபெக்ட் சென்டென்ஸ், சரியான வாக்கியம். I have been writing அப்படிங்கிறது வந்து பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் சென்டென்ஸ், சரியான தொடர்ச்சியான வாக்கியம். இப்படி நாலு காலங்களாக மாறுது.
அதே மாதிரி அதே மாதிரி பாஸ்ட் டென்ஸில் I wrote simple sentence, I was writing continuous sentence, I had written perfect sentence, I had been writing perfect continuous sentence. அதே மாதிரி ஃப்யூச்சர் டென்ஸில் I will write simple sentence, I will be writing continuous sentence, I will have written perfect sentence, I will have been writing perfect continuous sentence. இப்படி நாலு விதம் நாலு விதமாக மாறிடுது. வெறும் இந்த பன்னிரெண்டே வாக்கியங்களை நம்ம படிச்சுக்கிறது மூலியமாக ஆங்கிலத்தை சரளமாக எந்த ஒரு தயக்கமுமே இல்லாமல் எல்லாராலையும் பேச முடியும். ஏன் படிக்காதவங்க கூட ஆங்கிலம் பேசுகிறதுக்கு இந்த ஃபார்மேட் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஃபார்மேட். இப்போ நம்ம இதை விரிவாக பார்க்கலாம். ஐ ரைட் அப்படின்னா நான் எழுதுகின்றேன். ஐ அப்படின்னா நமக்கு தெரியும் நான், ரைட் அப்படிங்கிறது எழுது. இந்த ரெண்டும் சேரும்போது கின்றேன் அப்படிங்கிறது அதோட இணைஞ்சிக்கிறது. ஸோ I right நான் எழுதுகின்றேன். I am writing நான் எழுதி கொண்டு இருக்கின்றேன், நான் எழுதி கொண்டே இருக்கின்றேன். I have written நான் எழுதி விட்டேன், எழுதி முடித்து விட்டேன், எழுதி உள்ளேன். இன்னொன்று கூட சொல்லுவாங்க எழுதி இருக்கின்றேன். I have been writing நான் எழுதி கொண்டே இருந்திருக்கின்றேன், நான் எழுதி கொண்டு இருந்திருக்கின்றேன். அவ்வளோதான் ப்ரெசன்ட் டென்ஸ். இந்த நாளை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மற்ற எல்லாம் இது மாதிரியே உள்ள கடந்த காலம் எதிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறோம், அவ்வளோதான். உதாரணத்துக்கு ஐ ரைட் வந்து இங்கே என்னவா மாறிடுது அப்படின்னா கடந்த காலத்தில் ஐ ரோட்டாக மாறிடுது. ஐ ரோட் அப்படிங்கிறது நான் எழுதினேன். I was writing நான் எழுதி கொண்டு இருந்தேன், நான் எழுதி கொண்டே இருந்தேன். ஐ ஹேர்ட் ரிட்டன் நான் எழுதி விட்டு இருந்தேன், நான் எழுதி முடித்து விட்டிருந்தேன். ஐ ஹேர்ட் பீன் ரைட்டிங் நான் எழுதி கொண்டு இருந்திருந்தேன், நான் எழுதி கொண்டே இருந்திருந்தேன். இப்போ நம்ம ஃப்யூச்சர் டென்ஸ் பார்க்கலாம். I will write நான் எழுதுவேன். I will be writing நான் எழுதி கொண்டு இருப்பேன், நான் எழுதி கொண்டே இருப்பேன். I will have written நான் எழுதி முடித்து விட்டிருப்பேன், நான் எழுதி விட்டிருப்பேன். I will have been writing நான் எழுதி கொண்டு இருந்திருப்பேன், நான் எழுதி கொண்டே இருந்திருப்பேன். இது உங்களுக்கு குழப்பமாக இருக்கிற பட்சத்தில் இதை வந்து இன்னும் எளிமைப்படுத்தி நம்ம பார்க்கலாம். ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படிங்கிறத இன்றுன்னு நம்ம வச்சுக்கிடலாம். பாஸ்ட் டென்ஸ் அப்படிங்கிறத நேற்று, கடந்த காலம் அப்படிங்கிறத நேற்றுன்னு வச்சுக்கிடலாம். ஃப்யூச்சர் டென்ஸ் அப்படிங்கிறத நாளை அப்படின்னு வச்சுக்கிடலாம். அப்படி வச்சுக்கிட்டு இதை நம்ம படிக்கும்போது இன்னும் சுலபமாக நமக்கு இது புரி புரிய வந்துடும்.
Today I write, இன்று நான் எழுதுகின்றேன். Today I am writing, இன்று நான் எழுதி கொண்டு இருக்கின்றேன், இன்று நான் எழுதி கொண்டே இருக்கின்றேன். Today I have written, இன்று நான் எழுதிவிட்டேன், இன்று நான் எழுதி முடித்து விட்டேன், இன்று நான் எழுதி உள்ளேன், இன்று நான் எழுதியிருக்கின்றேன். Today I have been writing, இன்று நான் எழுதி கொண்டே இருந்திருக்கின்றேன், இன்று நான் எழுதி கொண்டு இருந்திருக்கின்றேன். இப்போ கடந்த காலம், நேற்று. Yesterday I wrote, நேற்று நான் எழுதினேன். Yesterday I was writing, நேற்று நான் எழுதி கொண்டு இருந்தேன், நேற்று நான் எழுதி கொண்டே இருந்தேன். Yesterday I had written, நேற்று நான் எழுதி விட்டிருந்தேன், நேற்று நான் எழுதி முடித்து விட்டிருந்தேன். Yesterday I had been writing, நேற்று நான் எழுதி கொண்டு இருந்திருந்தேன், நேற்று நான் எழுதி கொண்டே இருந்திருந்தேன். இப்போ ஃப்யூச்சர் டென்ஸ் பார்க்கலாம். Tomorrow I will write, நாளை நான் எழுதுவேன். Tomorrow I will be writing, நாளை நான் எழுதி கொண்டு இருப்பேன், நாளை நான் எழுதி கொண்டே இருப்பேன். Tomorrow I will have written, நாளை நான் எழுதி விட்டிருப்பேன், நாளை நான் எழுதி முடித்து விட்டிருப்பேன். Tomorrow I will have been writing, நாளை நான் எழுதி கொண்டு இருந்திருப்பேன், நாளை நான் எழுதி கொண்டே இருந்திருப்பேன். இந்த பனிரெண்டு வாக்கியங்களை மட்டும் நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா ஆங்கிலம் மிக சுலபமாக உங்களுக்கு பேச முடியும். அதுக்கு முக்கியமாக இந்த நாலு வார்த்தைகளை நீங்கள் படிச்சுக்கிட்டால் போதும். இதோடைய கண்டினியூட்டி தான் இங்கேயும் வரும். I am writing, I was writing. Am அப்படின்னா இருக்கின்றேன், நம்ம நேற்றே பார்த்துட்டோம். வாஸ் அப்படின்னா இருந்தேன், இதெல்லாம் நம்ம நேற்றே பார்த்துட்டோம். I have written, இங்கே வந்து ஐ ஹேடு ரிட்டனாக மாறிடுது. I have been writing, இங்கே வந்து ஐ ஹேட் பீன் ரைட்டிங்காக மாறிடுது. வெறும் இந்த have had, have வந்து ப்ரெசண்ட்டு, ஹேட் வந்து பாஸ்ட்டு, இவ்வளவு தான் சேஞ்சஸ். அதே மாதிரி தமிழில் இருக்கின்றேன், இன்னைக்கு இருக்கிறேன், நேற்று இருந்தேன், இவ்வளவு தான். இது மட்டும் நீங்கள் இந்த நாலு வார்த்தைகளை மட்டும் முழுமையாக படிச்சிட்டீங்க அப்படின்னா மற்ற எல்லாம் அதோடைய கண்டினியூட்டி தான். இப்போ ஃப்யூச்சர் டென்ஸை அதே மாதிரி பார்க்கலாமே. ஐ ரைட் வந்து ஃப்யூச்சர் டென்ஸில் ஒன்றுமே கிடையாது, எல்லாத்துலேயுமே will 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 சேர்த்து வரும், அவ்வளோதான் future tense. I write, I will write. I am writing, I will be writing. I have written, I will have written. I have been writing, I will have been writing. So இந்த நாலு வார்த்தைகளை நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா மற்ற எல்லாமே உங்களுக்கு சுலபமாக புரிஞ்சிடும். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, முதல்ல முதல் ரெண்டு கிளாஸ் மட்டும்தான் நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற எல்லா கிளாஸுமே அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாக்கியங்களை அமைக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய அடுத்தடுத்த கிளாஸ். ஸோ இந்த முதல் ரெண்டு கிளாஸை நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம மனப்பாடமாக படிச்சிருங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும் மற்ற கா மற்ற வகுப்புகளுக்கு நம்ம போகும்போது. ஓகே, இப்போ நம்ம ரைட் வச்சு பார்த்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டூ, ஈட், ட்ரிங்க் இந்த மூணையும் நம்ம ஹோம் ஒர்க்காக வீட்டு பாடமாக வீட்டில் உட்காந்து எழுத போகிறோம். எப்படி நம்ம ஐ ரைட் எழுதுனமோ அதே மாதிரி தான் ஐ டூ, நான் செய்கின்றேன் அப்படின்னு வரும். நாங்கள் படிக்கும்போதெல்லாம் பத்து ஆக்டிவ் வார்த்தைகள், ஆக்டிவ் வெர்ப்ஸ் கொடுத்து எழுத சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு do, eat, drink, sleep, walk, sit, run இந்த மாதிரி பத்து வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் எழுதுவோம். உங்களால் முடிஞ்சது எவ்வளோ வார்த்தைகளோ அவ்வளோ வார்த்தைகளை நீங்கள் எழுதலாம். எவ்வளோ அதிகமாக எழுதுகிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ஆங்கிலம் பேசிடலாம். சரி, இப்போ நம்ம ஹோம்ஒர்க் பார்க்கலாம். முதல்ல ஐ டூ. ஐ டூ அப்படிங்கிறது ஐ டூ, நான் செய்கின்றேன். I am doing, நான் செய்து கொண்டு இருக்கின்றேன், நான் செய்து கொண்டே இருக்கின்றேன். I have done, நான் செய்து விட்டேன், செய்து முடித்து விட்டேன், செய்து உள்ளேன், செய்து இருக்கின்றேன். I have been doing, நான் செய்து கொண்டே இருந்திருக்கின்றேன், நான் செய்து கொண்டு இருந்திருக்கின்றேன். I did, நான் செய்தேன். I was doing, நான் செய்து கொண்டு இருந்தேன், நான் செய்து கொண்டே இருந்தேன். I had done, நான் செய்து விட்டு இருந்தேன், நான் செய்து முடித்து விட்டிருந்தேன். I had been doing, நான் செய்து கொண்டே இருந்திருந்தேன், நான் செய்து கொண்டு இருந்திருந்தேன். Future tense. I will do, நான் செய்வேன். I will be doing, நான் செய்து கொண்டு இருப்பேன். I will have done, நான் செய்து விட்டிருப்பேன், நான் செய்து முடித்து விட்டிருப்பேன். I will have been doing, நான் செய்து கொண்டே இருந்திருப்பேன், நான் செய்து கொண்டு இருந்திருப்பேன். அடுத்து ஈட். I eat, நான் சாப்பிடுகின்றேன். I am eating, நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கின்றேன், நான் சாப்பிட்டு கொண்டே இருக்கின்றேன். I have eaten, நான் சாப்பிட்டு முடித்து விட்டேன், நான் சாப்பிட்டு உள்ளேன், நான் சாப்பிட்டு விட்டேன், நான் சாப்பிட்டு இருக்கின்றேன். I have been eating, நான் சாப்பிட்டு கொண்டே இருந்திருக்கின்றேன், நான் சாப்பிட்டு கொண்டு இருந்திருக்கின்றேன். I ate, நான் சாப்பிட்டேன். I was eating, நான் சாப்பிட்டு கொண்டு இருந்தேன், நான் சாப்பிட்டு கொண்டே இருந்தேன். I had eaten, நான் சாப்பிட்டு விட்டிருந்தேன், நான் சாப்பிட்டு முடித்து விட்டிருந்தேன். I had been eating, நான் சாப்பிட்டு கொண்டே இருந்திருந்தேன், நான் சாப்பிட்டு கொண்டு இருந்திருந்தேன். ஃபியூச்சர் டென்ஸ், எதிர்காலம். I will eat, நான் சாப்பிடுவேன். I will be eating, நான் சாப்பிட்டு கொண்டு இருப்பேன், நான் சாப்பிட்டு கொண்டே இருப்பேன். I will have eaten, நான் சாப்பிட்டு விட்டு இருப்பேன், நான் சாப்பிட்டு முடித்து விட்டிருப்பேன். I will have been eating, நான் சாப்பிட்டு கொண்டே இருந்திருப்பேன், நான் சாப்பிட்டு கொண்டு இருந்திருப்பேன். அடுத்த வார்த்தை ட்ரிங்கை வச்சு நம்ம பார்க்கலாம்.
I drink, நான் குடிக்கின்றேன். I am drinking, நான் குடித்து கொண்டு இருக்கின்றேன், நான் குடித்து கொண்டே இருக்கின்றேன். I have drunken, நான் குடித்து விட்டேன், நான் குடித்து உள்ளேன், நான் குடித்து முடித்து விட்டேன். I have been drinking, நான் குடித்து கொண்டே இருந்திருக்கின்றேன், நான் குடித்து கொண்டு இருந்திருக்கின்றேன். PAST TENSE, கடந்த காலம். I drunk, நான் குடித்தேன். I was drinking, நான் குடித்து கொண்டிருந்தேன், நான் குடித்து கொண்டே இருந்தேன். I had drunken, நான் குடித்து விட்டிருந்தேன், நான் குடித்து முடித்து விட்டிருந்தேன். I had been drinking, நான் குடித்து கொண்டே இருந்திருந்தேன், நான் குடித்து கொண்டு இருந்திருந்தேன். எதிர்காலம், future tense. I will drink, நான் குடிப்பேன். I will be drinking, நான் குடித்து கொண்டு இருப்பேன், நான் குடித்து கொண்டே இருப்பேன். I will have drunken, நான் குடித்து விட்டிருப்பேன், நான் குடித்து முடித்து விட்டிருப்பேன். I will have been drinking, நான் குடித்து கொண்டே இருந்திருப்பேன், நான் குடித்து கொண்டு இருந்திருப்பேன். ஸோ இன்னைக்கு கிளாஸ் உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம மூணாவது கிளாஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை தெரியப்படுத்துகிற மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த காணொலி பண்ணுறதோடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, பணம் படைத்தவர்கள் மட்டுமே ஆங்கிலம் பேச முடியும் என்கிற நிலைமை மாறி அனைவருக்கும் ஆங்கிலம் சென்று சேர வேண்டும், அனைவராலும் ஆங்கிலம் பேச முடியும் என்ற நிலைமை உருவாக்க வேண்டும் என்பதே இந்த காணொலியை செய்வதன் முழுமையான நோக்கம். இந்த எளிமையான ஆங்கிலம் பேசும் முறை என்பது வெறும் இந்த பனிரெண்டு வாக்கியங்களை மட்டும் நாம் படித்து கொண்டோமானால் ஆங்கிலம் முழுமையாக சரளமாக பேசலாம். எந்த ஒரு வாக்கியத்தையும் ஆங்கிலத்தில் அமைக்க நம்மால் முடியும். நாம் மூணாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பத்து ஆண்டுகள் பள்ளிக்கூடங்களில் ஆங்கிலம் எழுத படிக்க கற்றுக் கொடுக்கிறோம். ஆனால் பேச கற்றுக் கொடுக்க மறுக்கிறோம், அல்லையேல் தவிர்க்கிறோம். அப்படி கற்றுக் கொடுத்தும் am, is, are, was, were, will be இதன் தமிழாக்கம் ஏனோ வெறும் இஸ் என்ற வார்த்தைக்கு கூட நமக்கு அர்த்தம் தெரியாமல் முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை பள்ளிக்கூடங்களில் என்பது நிஜமான உண்மை. இதுவே எம்ஏ ஆங்கிலம் படித்தவர்கள் கூட ஆங்கிலம் பேச தயங்குகிற ஒரு நிலையை உருவாக்குகிறது. இந்த அவல நிலை நீங்க நான் தமிழ்நாடு அரசு கல்வித்துறை மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களிடமும் அன்போடும் உரிமையோடும் வேண்டுகிற விண்ணப்பம் என்னவென்றால், இந்த பனிரெண்டு வாக்கியங்களை கொண்ட ஆங்கிலம் பேசும் முறை தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு தமிழ்மொழி கல்வி பள்ளிகளிலும் ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை அமுல்படுத்தப்பட வேண்டும்.
அப்படி நாம் செய்வதின் மூலம் எட்டாம் வகுப்பு படித்த ஒவ்வொரு மாணவரும் தமிழ்நாட்டில் ஆங்கிலம் பேச முடியும் என்ற நிலையை உருவாக்கி இந்தியாவிற்கே முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு திகழ வேண்டும். இதனால் தமிழ் அழிந்துவிடும் என்ற எண்ணமோ அச்சமோ தயக்கமோ நமக்கு வேண்டியதில்லை. மகாகவி பாரதி அவர்கள் சொல்கிறார்கள், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணோம் என்று. அப்படி என்றால் அவருக்கு தமிழ் அல்லாது மற்ற பல மொழிகள் அவர் கற்றிருக்கிறார், கற்று தேர்ந்திருக்கிறார். ஆனாலும் அவர் தமிழுக்கு செய்த தொண்டுகள் ஏராளம் தாராளம். முன்னொரு காலத்தில் டிவியும் பின்பு அலைபேசியும் செல்போனும் பணம் படைத்தவர்கள் மட்டுமே பயன்படுத்த முடியும் என்ற நிலை இருந்தது. ஆனால் அரசாங்கம் அதை இலவசமாக ஒவ்வொருவருக்கும் கொடுத்ததின் மூலமும் ரிலையன்ஸ் ஃபோன் இலவசமாக செல்போன் கொடுத்ததின் மூலமும் அது இரண்டும் அனைத்து மக்களிடமும் சென்று சேர்ந்தது. அது ஒரு சாதாரண பொருளாக மாறிவிட்டது. அதுபோல ஆங்கிலமும் நாம் அனைவரும் பேசும் காலம் வரும் பொழுது ஒரு சாதாரண மொழிதான், அது அறிவு அல்ல. ஆங்கிலம் is just a language, is not a knowledge என்ற ஒரு நிலைமை உருவாகும். அப்படி உருவாகும் பட்சத்தில் ஆங்கிலத்தின் மீது உள்ள மோகம் குறைந்து தமிழின் சிறப்பும் அதன் அழகும் அதன் ஆழமும் அனைவருக்கும் தெரிய வரும். உதாரணமாக நான் பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மற்ற நாடுகளிலும் பயணித்திருக்கிறேன். அங்கு இருக்கிற ஒவ்வொருவரும் ஆங்கிலம் பேச தெரிந்தவர்களே. ஆனாலும் அவர்கள் தங்கள் தாய்மொழியை மட்டுமே பேச்சு பேச்சில் பயன்படுத்துகிறார்கள். மேலும் வியாபாரத்திற்காகவும் தங்கள் தாய்மொழி தெரியாதவர்களிடம் பேசுவதற்காக மட்டுமே ஆங்கிலத்தை பயன்படுத்துகிறார்கள். ஆதலால் நாம் பள்ளியில் மாணவர்களுக்கு ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை இந்த பாடத்திட்டத்தை அமுல்படுத்தி அனைவரும் ஆங்கிலம் பேசும் நிலையை உருவாக்க வேண்டும். I just request to the Tamil Nadu government, please teach this method of spoken English classes sixth to eighth standard students. So our next generation students will be more powerful competitor to the world. Thank you so much. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தெரியப்படுத்துகிற விதத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பள்ளி கல்வித்துறை மற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஷேர் சென்று சேரும் வரை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.